கடகம், கடகராசிக்காரர்களுக்கு சூப்பர் வாரம், அருமையா இருக்கு. வாரத்தின் ஆரம்பத்துல ஒரு நாள் அப்படியே சந்திரன் ஆட்சியாக உங்க ராசியிலே இருக்கிறார். ராசிநாதன் எப்பொழுதெல்லாம் வலுவாக இருக்கிறாரோ அப்போது உங்களுக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குங்க, தைரியமா இருக்கும், எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் வரும். அந்த அமைப்பு இப்ப இருந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஷ்டமச்சனி விலகி ஒரு வாரம் ஆச்சு இல்லையா? அப்ப எதை பத்தியும் ஒரு தெளிவான சிந்தனைகள் சர்வ நிச்சயமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. கடகராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம்லாம் விலகி போச்சு. ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியான மன கஷ்டங்கள் இருக்கின்றதான் உண்மை. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி விலகி விட்டாலும் அந்த ஆயில்யம் நட்சத்திரம் கடைசி 2 பாதங்கள் இருப்பவர்களுக்கு மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை போன்ற அமைப்புகள் இன்னும் தொடர்கின்றன. அவர்களுக்கு கூட ஜூலை மாதத்திலிருந்து கடகராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும். நிச்சயமா இனிமே கடகராசி தோத்து போகாது, எதிலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. சொந்த வாழ்க்கை சரியா அமையல, ஆண் ஏமாத்திட்டாரு, பெண் ஏமாத்திட்டாரு, வேலை போச்சு, அது போச்சு, இது போச்சு, உடம்பு சரியில்லை, கடனாகி போச்சு, எல்லா விஷயங்களும் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியாக தீரக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக வந்துவிட்டன. இந்த வாரத்திலிருந்தே பௌர்ணமி அமைப்புல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறார். 2, 3, 4 இடங்கள்ல இருக்கிறது. தனவரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பணம் வரக்கூடிய சூழல்களை எங்கிருந்து எந்த வியாபாரம் பண்ணா, எந்த தொழில் பண்ணா, எந்த வேலைக்கு போனா பணம் வரும் என்பதற்கான அடையாள அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் என கடகராசிக்காரர்களுக்கு பெருத்த நஷ்டங்கள், ஏற்கனவே இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் நிவர்த்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாகத்தாங்க இந்த வாரம் இருக்கும். ஆகவே கடகராசிக்காரர்கள் தைரியமாக எதையும் எதிர்நோக்கலாம். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கொஞ்சம் பரவாயில்லப்பா, 2 வருஷம் கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் வெளியே வந்துட்ட மாதிரி தானே தெரியுது என்கின்ற மாதிரியாக ஒரு இழந்த தன்னம்பிக்கை, இழந்த தைரியம், இழந்த வீரம், இழந்த ஒரு புத்துணர்ச்சி, இழந்து போன ஒரு மாதிரியான தைரியம் இல்லாத நிலைமை, கலக்கங்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு உற்சாகம் வரக்கூடிய நல்லதொரு வாரமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.